நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு என் பேர் பிரதோ அண்ட் என்னோட முதல் படம் பேபி அண்ட் பேபி ரொம்ப திருப்தியா இருந்துச்சு படம் நடிச்சேன் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல உண்மையாவே சொல்ல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரா ஒரு ஒரு படம் பிரதாபனை கொடுத்திருக்காரு உண்மையா ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் நானே உட்காந்துட்டு நான் பண்ற சீனை தாண்டி நோட்டீஸ் பண்ற விட எல்லாருமே பண்றது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப சோல்ஃபுல்லா இருந்துச்சு டக்கு டக்கு டக்குன்னு சிரிப்பு வந்துட்டே இருந்துச்சு ஸோ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை அது அந்த கேப்ல சிரிச்சுக்கிட்டே இருந்தோம் அண்ட் சார் மியூசிக் வந்து சூப்பரா இருக்கு ஒவ்வொரு பீஜுமே பயங்கரமா இருந்துச்சு ஒரு மாதிரி ஒரு ஒரு ஊர்ல நடக்கிற ஒரு சின்ன டிராமாவா இருக்கணும் சரி இந்த சைட்ல இருந்து துபாயிலேருந்து வரும்போது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு ஒவ்வொருத்தரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு அண்ட் இதுக்கு ஒர்க் பண்ண நம்ம கேமராமேன் சார் சூப்பராக பண்ணியிருக்காரு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு பா பார்க்கறதுக்கு அண்ட் யுவராஜ் சார் தங்கராஜ் சார் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் அண்ட் இது வந்து ஒரு சூப்பர் ஹிட்டாக வரும் அண்ட் மனசார வேண்டிக்கிறேன் அண்ட் பண்ணிருக்க எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அவங்களோட சப்போர்ட் அண்ட் ஏன்னா ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணுற எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் சினிமாவில் வந்துட்டு பேபி அண்ட் பேபி தான் அண்ட் இது எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துச்சு அண்ட் இந்த படம் நீங்கள் வந்து பிப்ரவரி ஃபோர்டீன் ரிலீஸ் ஆகுது மனசார வந்து குடும்பத்தோட நீங்க தைரியமாக வந்து சந்தோஷமா பார்த்துட்டு போகலாம் உங்களோட அன்பு ரொம்ப தேவை ஸோ மறக்காமல் பாருங்கள் பேபி இன் பேபி ஃபெப்ரரி ஃபார்ட்டீன் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ சார் எல்லாத்துக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம் எனக்கு எனக்கு அவ்வளோ வந்து இது கிடையாது மேடைப்பைத்து அவ்வளோ வராது அதனால் கொஞ்சம் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க இந்த இந்த படம் வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல காமெடியாகவும் நல்ல ஹோம்லி நல்ல இது சார் பக்கத்துல உக்காந்து நான் இப்ப மூவி பார்த்தேன் நான்

அவ்வளோ காமெடி எல்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கு அண்ட் ஜெய் சார் நான் இது சொல்லியே ஆகணும் நீங்கள் ரியாக்ஷன் கொடுக்கறதுமே கூட லைக் நம்மவே என்ன ஜாஸ்தி சிரிக்க வச்சுட்டீங்க அவ்வளோ உங்கள் வாய்ஸ் கேட்காத இப்போ அப்ப நான் தொகைஞ்சிட்டேன் சரி ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி மூவி பண்ணிருக்கேன் அண்ட் இது ஃபுல்லாகவே ஃபேமிலி படம் அண்ட் காமெடி இப்போ ஸோ எல்லாேருமே லைக் சேர்ந்து வந்து மூவி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டு வீட்டுக்கு போங்க ஹலோ எவ்ரி படிங்க ஹலோ எவ்படி தேங்க் யூ எல்லாருமே வந்ததுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு உங்க எல்லாருமே பிடிச்சிருந்தா சாப்படம் ஸோ வந்து ஆக்சுவலி ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம் அண்ட் ரொம்ப நாளாக அது வந்து ஸ்க்ரீனில் வரதில்லை ஸோ ஐ திங்க் இந்த படம் பேபி அண்ட் பேபி வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் அண்ட் இந்த சான்ஸ் பண்ணதுக்கு வந்துட்டு பிரதாப் சார் அண்ட் சார் சாருக்கு ரொம்ப நன்றி அண்ட் ஓ ஆர்டிஸ்டாகவுமே வந்துட்டு ஜெய்ஸ் சராக சாராக இருக்கணும் இருக்குது எல்லாருக்குடையும் ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷம் இமான் சாரோட மியூசிக் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு ஆக்சுவலி நான் நானும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்க்குறேன் எனக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு நிறையா சீன்ஸ் வந்து நண்பர்களுக்கும் <laughs> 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 இதுதான் ஃபஸ்ட்டு படம் எங்களால் முடிஞ்ச அதை நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும்னு நினச்சாங்க ஒரு அளவுக்குல நல்லாவே வந்துருக்குதுங்க நீங்களே எல்லாம் படத்தை நல்லபடியாக ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேங்க ஜெய் சாருக்கு நம்ம பிரகையா தானியா பாப்ரி தம்பி அப்புறம் சத்யராஜ் அண்ணன் யோகி பாபு எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அது இல்லாமல் மற்ற சிங்கம்புலி அண்ணன் ஆனந்தராஜ் சார் ஸ்ரீமன் சார் மொட்டராஜேந்திர அண்ணன் எல்லாருக்குமே நன்றிய கிங்ஸ்லி சார் எல்லாருக்குமே நன்றிய தெரிவிச்சுக்கிறேங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணாங்க மெயினாக எங்க டைரக்டர் வந்து ரொம்ப ஒரு பண்ணான கதையை நல்லா சிரிக்க வச்சுருக்காரு நம்புறங்க எல்லாம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணீங்களா உங்களுக்கு படம் திருப்தியாக இருந்துச்சுங்களா ரொம்ப சந்தோஷம் சார் அதே மாதிரி ஆடியன்ஸ் எல்லாருக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறது குடும்பத்தோட வந்து தியேட்டர்ல படத்தை பாருங்க பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருந்தால் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல படங்களை கொண்டு வரலாம் ஒத்துழைப்பு எடுத்து வைக்கிறாரு எங்க ரொம்பலியா ஒரு குடும்பமா ஒர்க் பண்ண எல்லாருமே அடுத்த ப்ராஜெக்டுக்கு நாங்க இணையிற மாதிரி வெற்றியை கொடுக்கணும் எல்லாருமே நீங்க ரொம்ப நன்றிங்க வணக்கங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்திருக்க எல்லா ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் லைக் இதுதான் ஃபஸ்ட்டு வெளியில் இந்த படத்தை காட்டுறது ஸோ நீங்கள் தான் ஃபர்ஸ்ட்டு பார்த்துருக்கீங்க அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் எனக்கு எப்பவுமே ப்ரெஸ்ஸில் இருக்க எல்லாருமே எனக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி தான் ஒரு ஃபேமிலி மாதிரி ஸோ நீங்க வந்து படம் ரொம்ப நல்லா இருக்கு காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்புறம் ரொம்ப நாள் ஒரு காமெடி படத்துல பண்ணிருக்கீங்க அப்படி நீங்க சொல்ற அந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ஸோ தேங்க்யூ ஸோ மச் அதே மாதிரி ஆடியன்ஸ் சொல்லணும்னு ஆசைப்படுறோம் தேங்க்யூ ஸோ மச் இந்த ஷூட்டிங் அப்போவே ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருந்தது தேங்க்யூ டு ஆர் டேரக்டர் சார் பிரதாப் சார் எனக்கு அவ்வளோ நல்ல படமோ நல்ல டீமோட ஒர்க் பண்ணும் சான்ஸ் கொடுத்தாங்க எனக்கு ஃபர்ஸ்ட் மை ஹீரோ அண்ட் ஃபைனலி திஸ் மூவிஸ் யோ ஃபியூ நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட எனக்கு படம் பாருங்க நான் தேங்க் யூ ஃபார் த தீம் ஆக்சுவலி எங்கள் டீமுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் டேரக்டர் என்னோட லவ் யூரு ஸோ இவருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ப்ரொடியூசர் அண்ட் மியூசிக் டேட்டர் இம்மான் சார் அண்ட் யோகி பாபு சத்ராஜ் எல்லாருக்கும் எல்லா காஸ்ட் காஸ்டூமுக்கும் எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் எனக்கு பர்சனலாக படம் பார்க்கணும் ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அதனாலே நான் தேங்க்ஸ் எடுக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ ஓகே

ஒர்க் பண்ணிட்டு அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லி பண்ணீங்களான்னு கேட்குறாரு ஆக்சுவலி வேற கதை சொல்லும்போது எனக்கு இது ஒரு பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட் கொண்ட ஒரு படம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது ஸோ ஆல்சோ காமெடி அந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது அது படமாக பார்க்கும்போது தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு ஃபீல் ஆச்சு தேங்க் யூ நல்லா இருந்தால் ஓகே தான் தேங்க்ஸ் தேங்க் யூ தேங்க் தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மேனிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்